திருச்சிற்றம்பலம். சோற்றுத்துறை பெருமானின் திருவடிகளையும் ஒப்பிலாம்பிகை அம்மையின் திருவடிகளையும் வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன். இந்த பதிவிலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள ஐந்தாம் திருமுறையில் உள்ள முப்பத்தி மூன்றாவது திருப்பதிகத்தின் எட்டாவது பாடலை சிந்திக்கலாம். அந்த பாடல் இது. பெற்ற மேரிலேன் பேய் படை ஆகிலேன் குற்றில் ஆடரவே அது பூணிலேன் சுற்றி நீ என்றும் சோற்றுத்துறையர்க்கே பற்றி நீ பணி செய் மட நெஞ்சமே அப்படின்னு பாடுறாரு. இங்கே பெருமானுடைய அந்த திருவேடத்தை சொல்கிறார். பெருமான் எப்படிலாம் இருக்கார், எது அவருடைய வாகனமாக எதை கொண்டிருக்கிறார் அப்படின்லாம் பாடிட்டு ரொம்ப அழகாக சொல்கிறாரு. அப்படியே இருந்தாலும் கூட அது பார்ப்பதற்கு ஒரு இழிந்த ப தன்மையுடையதாக இருந்தாலும் கூட அது மிக உயர்ந்தது. அது தன் அதை வந்து நம்ம ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா அது எப்படிப்பட்ட உயர்வு பொருந்தியதுங்கிறது நமக்கு தெரியும். மற்ற அறியாதவர்கள், அறியாமையில் இருப்பவர்கள் எல்லாம் அப்படிலாம் சொன்னாலும் கூட பெருமானே நெஞ்சமே நீ வந்து அதற்காக மயங்கி விடாதே, நீ எப்பொழுதும் பெருமானை நிலையாக பற்றி கொண்டு அவருக்கு பணி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? பெருமான் பெற்றம் ஏறுகிறாராம். பெற்றம் பெற்றம்னா என்னது? எருது. ரிஷபத்தை வந்து தனது வாகனமாக பெருமான் கொண்டிருக்கிறாரு. இப்போ நமக்கு த சாதாரணமாக தெரியும், அது வந்து அறக்கடவுள், அறத்தை நிலைநாட்டுவதற்காக பெருமான் வந்து ரிஷப வாகனம் கொண்டிருக்கிறாருன்னு தெரியும். ஆனால் அறியாதவர்கள் என்ன சொல்லுவாங்க, என்ன பெருமான் வந்து ஒரு தேர் இருக்குது, யானை இருக்குது, குதிரை இருக்குது, இதெல்லாம் விட்டுட்டு பெருமான் வந்து எதற்காக ரிஷபத்தை போய் ஒரு வாகனமாக வச்சிருக்கார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் காதில் பொருட்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறாரு. பெற்ற மேரிலேன் என்ன, எங்கள் பெருமான் வந்து மிக உயர்ந்தவர், அவர் ஆதியும் அந்தம் இல்லாத பெருமான். அவர் எதை செய்தாலும் அது வந்து ஒரு பெருங்கருணையுடன் தான் செய்கிறாருன்னு நமக்கு தெரியும். அப்போ அவருக்கு வாகனம் எதுவாக இருந்தால் நமக்கு என்ன, எருதாக இருந்தால் என்ன, பெற்ற மேரிலேன் பேய் படை ஆகிலேன். அவருடைய படைகள் அவரை சூழ்ந்து பூதங்கள் தான், பூதம் பாட ஆடலாம்லாம் பாடுவோம், பார்த்துருப்போம். இப்போ அவருடைய படைகள் வந்து பூதப்படைகளாகத்தான் இருந்தால் என்ன, பெரிய பெரிய தேவர்கள் முனிவர்கள் எல்லாரும் கூட தான் வருவாங்க, இருந்தாலும் பூதப்படைகளும் வருகின்றனவே அப்படின்லாம் நீ வந்து அஞ்ச வேண்டாம். அந்த பூத ப படைகள் வந்து பெருமானுக்கான தொண்டு செய்து இப்போ பெருமான் கூடவே இருக்குது அப்படின்னா அந்த பூத பூதங்கள் வந்து எப்படிப்பட்ட புண்ணிய சீலர்களாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட அந்த பூதத்தை நம்ம இழிவாக நோக்க வேண்டாம். இப்போ மற்றவர்கள் சொன்னாலும் என்ன, பேய் படை பேய் படை உங்கள் பெருமானுக்கு என்ன படைகள் எல்லாம் பேய் தானே அப்படின்னு சொன்னாலும் என்ன, பேய் படை ஆகிலேன் இருந்தாலும் என்ன பரவாயில்ல, புற்றில் ஆடறவே அது பூணிலேன். பெருமானுக்கு வேறு ஆபரணங்களே கிடைக்கலையா, அந்த பாம்புகளை தான் அவர் வந்து ஆபரணமாக சூடிக்கொள்ளணுமா, அப்படிப்பட்ட பயங்கரமான நஞ்சை உமிழக்கூடியதாயிற்றே அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையை பார்க்க போனோம்னா என்னென்னா, அப்படிப்பட்ட கொடுமையான கோள் அரவமாக இருந்தாலும் கூட அதன் தன்மையை மாற்றி பெருமான் வந்து அதை சாது சாதுவாக்கி பெருமான் தன்னுடைய ஆபரணமாக வைத்துக் கொள்கிறாராம். அப்போ நமக்கு நம்மிடையே கூட கொடுமையான எண்ணங்கள், வஞ்ச எண்ணங்கள், தீய எண்ணங்கள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் பெருமான் வந்து நாம் அவரை நெருங்கி இருந்தால், அவரை அண்டி இருந்தால் நம்முடைய தீய குணங்களை மாற்றி பெருமான் நற்குணங்களாக மாற்றி, ஏன்னா நமக்கு அடிப்படையாக நமக்கு வந்து நல்ல குணங்கள் இருந்தால் தான் நாம் பெருமானை சென்று அடைய முடியும். இப்போ பெருமானுக்கான தொண்டுகளை செய்து நாம் அவரை நெருங்க நெருங்க நம்முடைய தீய எண்ணங்களும் நம்மிடமிருந்து தீயவர்களும் விலகுவார்கள். அப்படியே நாம் பெருமானுக்கான அந்த நன்னெறியிலேயே பயணித்து அவருக்கான அந்த வீடு பேறு வீடு பேறு என்ற அந்த நன்னெறியை நாம் அடைய முடியும். அதுதான் சொல்கிறாங்க. எதுவாக இருந்தால் என்ன, சுற்றி நீ என்றும் சோற்றுத்துறையர்க்கே, பெருமானையே சுற்றி வந்து எப்படி எப்பொழுதுமே அவரை தொடர்ந்து வந்து பற்றி நீ பணி செய் மடநெஞ்சமே, அவரை எப்பொழுதும் இரு இறுக பற்றிக்கொள் அப்படிங்கிறாரு. இதுதான் நம்ம அவருக்கு பெ அப்பர் சுவாமிகள் கொடுக்கும் அறிவுரை. அந்த சோற்றுத்துறை பெருமானை எப்பொழுதும் நாம் பற்றி கொள்ள வேண்டும், அவரை பற்றி நாம் பணி செய்ய வேண்டும். அவருக்கு என்னதான் பெற்றம் வந்து வாகனமாக இருந்தாலும் சரி, அவருடைய ஆபரணம் பாம்பாக இருந்தாலும் சரி, அவருடைய படைகள் வந்து பேயாக இருந்தாலும் சரி, நாங்கள் எப்பொழுதுமே எங்கள் பெருமானுக்கு இன்பமாக தொண்டு செய்வோம் அப்படிங்கிறத நீ வந்து பதித்துக்கொள் அப்படிங்கிறாரு. இப்போ அவர் ஏன் பற்றணும் அப்படின்னா, பற்றை அறுப்பதோர் பற்றினை பற்றில் அப்பற்றை அறுப்பர் என்று உந்தி பெற அப்படின்னு பாடுவாங்க. இப்போ பற்றை அறுப்பதோர் பற்று, நமக்கு நம்ம இந்த வினைப்பற்றை அறுக்க வேண்டும் அப்படின்னா பெருமானை நாம் பற்றி கொள்ள வேண்டும். பெருமானை நாம் பற்றி கொண்டால் அவர் வந்து இந்த வினைப்பற்றை அறுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் பற்றுக பற்றற்றான் பற்றினை பட் அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு அப்படின்னு திருவள்ளுவர் சுவாமிகளும் சொல்லுவார். அப்போ எது நிலைத்த பற்று, நமக்கு பற்றுக்கோடு எதுன்னா பெருமானுடைய திருவடிகள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பற்றுனார்க்கென்றும் பற்றவன் தானே அப்படின்னு பாடுவார். இப்போ யாரெல்லாம் பெருமானை பற்றி கொள்கிறார்களோ அவர்களையெல்லாம் பெருமான் பற்றி கொண்டு அவர்களை வந்து தீயவைகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் துயரத்திலிருந்தும் பெருமான் காப்பாற்றுவார். இப்போ வினைப்பற்று அற்று போகணும் அப்படின்னா நாம் பெருமானை பற்றி கொள்ள வேண்டும். இதுதான் இதில் சொல்கிறாரு. இது இப்போ பெருமானுக்கு வந்து இந்த படைகள், அதாவது இந்த ரிஷபத்தை ப வாகனமாக வச்சுருக்காரு, பாம்பினை ஆபரணமாக பூண்டிருக்கிறார் அப்படின்னு பாடுறாங்களே, இதைத்தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் ரொம்ப அழகாக பாடுவார். எம்கோன் அரை அரைமேல் ஆர்ப்பது நாகம் அறிந்தோமேல் நாம் இவருக்கு ஆட்படோமே. அதாவது பெருமானே, நீ என்ன நாகத்தை பணிஞ்சு அணிஞ்சிருக்கீங்களே, உங்களுக்கு நாங்கள் எப்படி ஆளாக முடியும், அடியா அடிமை செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி பாடுவார். ஏனக்கொம்பும் இளாமையும் பூண்டு ஆங்கோர் ஏறும் ஏறி யானையின் தோல் போர்ப்பது அறிந்தோமே. இப்போ பெருமானே யானையின் தோலை போர்த்திருக்கிறீர்கள், யானை கொம்பு அழிஞ்சு அணிஞ்சிருக்கீங்க, அப்புறம் என்ன இல ஆமையின் ஆமையோட ஓடு எல்லாம் அணிஞ்சிருக்கீங்களே பெருமானே, இதெல்லாம் பார்த்தா நாங்கள் உங்கள் உங்களுக்கு எப்படி அணி அடிமை செய்வோம், உங்களுக்கு எப்படி நாம் வந்து தொண்டு செய்வோம், அதாவது தொண்டு செய்ய மாட்டோம் மாட்டோம்னு சொல்லி இங்கே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆட்படுமாறு சொல்லி பாடிய பாடல்னு சொல்லுவார். நான் பெருமானே நான் உங்களுக்கு ஆட்படுவேன், நீங்கள் என்ன தான் போட்டிருந்தாலும் சரி பெருமானே எனக்கு உங்கள் மீது ஆழ்ந்த பக்தி ஏற்பட்டு விட்டது, உங்களுடைய நீங்கள் எதை செய்தாலும் பெருமானே அது வந்து இன்பம் பயப்பதாக தான் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி பாடுவார். இப்படி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மிக அழகாக ஒரு பதிகம் முழுவதுமே பாடியிருப்பார். அப்படி பெருமானுக்கு என்னதான் அவர் படையாக வைத்திருந்தாலும் சரி, அவர் எதை ஆபரணமாக கொண்டிருந்தாலும் சரி, கோயில் சுடுகாடு கொல்புலித்தோல் நல்லாடை எதுவாக இருந்தாலும் சரி, பெருமான் வந்து கோ சுடுகாட்டில் போய் ஆடுறாரு, சாம்பலை பூசி இருக்கிறாருன்னு என்ன யார் வேணாலும் எதை வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் நமக்கு தெரியும் பெருமான் எதற்காக அதையெல்லாம் செய்திரு செய்கிறார் என்று நன்கு அறிந்திருக்கிறோம். நாம் பெருமான் மீது பூர்ண அன்பு கொண்டிருக்கிறோம். எனவே நாம் எப்பவும் பெருமானை பற்றி போற்றி பரவ வேண்டும். இதுதான் நமக்கு அப்பர் சுவாமிகள் இந்த பாடல் மூலமாக அறிவுறுத்துகிறார். திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.